மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பயில நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு ட்விஸ்டிங் போஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் அந்த வந்து அமர்ந்த நிலையிலும் கிடையாது, நின்ற நிலையிலும் கிடையாது, ஒரு முட்டி போட்டுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம ஆசனாவும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து நம்ம ஸ்ட்ரெச்சாகவும் எடுத்துக்கலாம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இப்போ சூரிய நமஸ்காரம்ல நாலாவது ஸ்டெப்பில் அஸ்வ சஞ்சலாசனம் அந்த மாதிரி வந்து நம்ம கால் வைக்க போகிறோம். ஒரு கால் நம்ம வலது கால் வந்து முன்னோக்கி வச்சுட்டு இடது கால் வந்து பின்னோக்கி இப்படி வைக்க போகிறோம். நல்லா இப்படி நிமிர்ந்துட்டு இப்போது இடது கையை எடுத்து வலது முட்டி மேலே இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வந்து இப்படி திரும்ப போகிறோம். நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் அப்படியே நல்லா இப்படி ட்விஸ்ட் ஆகும். பின்னோக்கி இப்படி பார்த்துட்டு முடிஞ்சிட்டு நல்லா கரெக்டாக வந்து இந்த வலது காலை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடது காலை வந்து இப்படி எடுத்து பிடிக்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். கால் இப்போ எடுத்து பின்ன பின்னாடி இருக்க காலை எடுத்து நம்மளால் பிடிக்க முடியல, பேலன்ஸ் கிடைக்க முடியல, கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து நல்லாவே ட்விஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா நம்மளோட இந்த அப்பர் பாடிக்கு மட்டும் நம்ம ட்விஸ்ட் பண்ணும்போது நம்மளோட வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த அப்டமன் ஆர்கன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. முக்கியமாக வந்து இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, இல்லை கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறது, இந்த ப பான்கிரியாஸ் கணையம் அதுலலாம் எல்லாம் பிரச்சனை இருக்கவங்களாம் வந்து இதை தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிடலாம். வலது கையை வந்து நல்லது வச்சுட்டு நல்லா உங்களால் எப்படி இதை திரும்ப முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக அப்படி திரும்பிடணும். இதில் கூட நம்ம அப்படியே நின்றுட்டு ஒரு சில வினாடிகள் கூட இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இந்த கால் தூக்க முடியாததுக்கு காரணம் என்னன்னா இந்த முட்டி பகுதி நல்லா கீழே வைக்கணும். அது இல்லாமல் இந்த கால் முன்னோக்கி வச்சுருக்க காலில் வந்து எல்லா விரல்களும், அப்புறம் இந்த டோ மவுண்டன் சொல்லக்கூடிய இந்த இடம், அதுக்கப்புறம் இந்த குதிகால் எல்லாமே நல்லா பதிகிற மாதிரி வச்சுட்டோன்னா உங்களுக்கு வந்து தூக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
பொறுமையாக அந்த காலை எடுத்து பிடிச்சி நல்லா திரும்பிக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் இடது பக்கம் வலது பக்கம் பண்ணியாச்சு. இருந்தாலுமே வந்து நம்ம பாலாசனம் பண்ணிடலாம். இல்லை சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இதில் ரொம்ப வந்து யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இங்கே லோவர் பேக் பெயின்னு சொல்லக்கூடிய முதுகு வலியில் இருக்கிறது வந்து அவங்களும் சரி, இல்லைனா வந்து நம்ம முட்டியில் வந்து ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்களோ அவங்களாம் வந்து இந்த தயவு செஞ்சு இதை வந்து முயற்சி செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வகையில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. சோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளவு ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கள நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோடு இன்றைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரீகால் ரீகேப்சுலேஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஏற்கனவே எங்கே ஸ்டாப் பண்ணுமோ அங்கேருந்து ஒரு கமா கொடுத்து கண்டினியூ பண்ணும்போது கொஞ்சம் சஸ்டைன் பண்ண ஈஸியாக இருக்குங்கிறதுனால இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற விஷயம், அதுலேயும் டென்சஸ் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இந்த டென்சஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டு விதமான டென்சஸ் இருக்குது. ஒவ்வொரு டென்சஸுமே என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், ஒவ்வொரு விஷயங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ப்ரெசென்ட்டில் கொடுக்குறதோ, பாஸ்ட்டில் கொடுக்குறதோ, இல்லை ஃப்யூச்சரில் கொடுக்குறதோ, அந்த ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃப்யூச்சருங்கிறதுமே பர்ஃபெக்ஷனலாக எப்படி கொடுக்கலாம், இல்லை கண்டினியூஸில் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் இல்லாமல் கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்ஸ், அதாவது வந்து ஒரு சென்டென்ஸை அஃபர்மேஷன்ஸில் எப்படி பண்ணலாம், இல்லை நமக்கு இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி எழுதலாம், இல்லை பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு சென்டென்ஸை பாசிட்டிவாக பேசுகிறோம், நெகட்டிவாக பேசுகிறோம், இல்லை ஒரு கேள்வியாக பேசுகிறோம் அப்படின்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ அப்போ அந்த வாக்கியங்களை அமைக்கிறதுக்கு யாரெல்லாம் தேவை அப்படிங்கிறது இருக்காங்க. இப்போ ஒரு குக் பண்ணுறோன்னா என்னெல்லாம் தேவைங்கிறத எடுத்து வைக்கணும். இல்லை ஒரு ரைட்டிங் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த ரைட்டிங்க்கு என்னென்னலாம் கேரக்டர்ஸ் வேணும், என்னென்ன எழுதணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி, ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஜிஸ்ட் ஸ்கிரிப்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு then we are developing a story இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணணும். இதை இல்லை ஏதாவது ஏதாவது நம்ம ஒரு புதுசாக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண போனால் what are the event, அந்த ஈவெண்ட் என்னெல்லாம் கண்டக்ட் பண்ண போகிறோன்றதை ஜிஸ்ட் எழுதுறோம். அதே மாதிரி ஒரு வாக்கியத்தை நீங்கள் அமைக்கிறீங்கன்னா என்னெல்லாம் அந்த சென்டென்ஸ்க்கு வேணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கன்க்ளூ ஒரு ஜஸ்ட் ஒரு கரெக்ஷன்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு then you can frame a sentence. So இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், பிகினர்ஸ் அப்படி இருக்கீங்கன்னா எல்லாத்துக்குமே சின்ன சின்ன எல்லாத்துக்குமே தமிழாக்கங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரியும் போது இல்லை நீங்கள் டிக்ஷனரி பார்த்துட்டு தமிழாக்கங்களை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணும்போது ஈஸியாக ஃப்ரேம் பண்ணுவீங்க, மல்டிபிள் சென்டென்சஸ் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்றைக்கான சப்ஜெக்ட் என்ன, எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஸோ நெகட்டிவ்னாலே which is indicate not அப்படிங்கிறது தான். ஸோ not use பண்ணுறதுனால நெகட்டிவ்ங்கிறது நான் பண்ணலை, செய்யலை, போகலை, வரலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா வேர்ப் ஃபார்ம் ரெடி பண்ணிக்கலாம். V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிற மூணு விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வேர்ப் ஒன். ஸோ வேர்ப் ஒன்ல நான் என்ன எடுக்கிறேன்னா சி அப்படிங்கிறது, சீனா பார்க்க. நான் ஆல்ரெடி கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். சி ஹோமோஃபோன்ஸில் இருக்குது. ஸோ இது வரும்போது நமக்கு கடல் அப்படிங்கிறது வரும். இது வந்து நமக்கு வரும்போது பார்க்க, அதாவது விஷன். பட் ஆனால் சவுண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே சவுண்ட்ஸ் தான். ஆனால் வந்து ஹோமோஃபோன்ஸில் வரும்போது இங்கே டபுள் இ சி அப்படிங்கிற லாங் சவுண்ட், இங்கே இஏ அப்படிங்கிறது வரும். ஸோ இது ஹோமோஃபோன்ஸில் வரக்கூடியது. அதனால் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க இந்த சிக்கும் அந்த சிக்கும். தென் we do, we டூவில் வந்து சா, சா வரும்போது பார்த்தேன். நெக்ஸ்ட்டு we த்ரீலேயே வந்து சீன், பார்த்தேன். நம்ம ரூலில் எழுதும் போது இது கரெக்டாக உங்களுக்கு உட்காந்துரும். ஸோ சி, சா, சீன் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயத்தை பார்க்க, பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இந்த வேர்ப் ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி சென்டென்ஸில் கொண்டு வரலாம்? அதுக்கு முன்னாடி என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குது? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்ட்ஸில் இருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் இல்லை, நம்ம டைரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், நேம்ஸ் கூட யூட்டிலைஸ் பண்ணலாம். ஸோ அப்போ என்ன இருக்குன்னா நமக்கு சப்ஜெக்ட்ஸ் ரெடி. ஸோ சப்ஜெக்ட்ஸ் ரெடியாக இருக்குது, வேர்பும் ரெடியாக இருக்குது. இப்போது எழுத வேண்டியது ரூல். என்ன ரூல்னு பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு subject followed by future perfect சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்யூச்சர் அப்படின்னு வரும்போது will R shall. Perfect அப்படின்னு வர்றதால ஹாவ், தென் குறிப்பாக நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறதால not plus action, எந்த ஆக்ஷன்ஸ் வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிறது V three. So V three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. இப்போ ரூல் ரெடி. இப்போ எக்ஸாம்பிள் எழுதலாம். ஸோ என்னென்னா he will not have seen. So he will not have seen அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணல, அவன் பார்க்கல, பார்க்கவே இல்லை. எதை பார்க்கலன்னா he will not have seen the movie. இல்லை இன்னும் இண்டிகேட் பண்ணணும், இன்னும் சென்டென்ஸை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணிக்கலாம். என்ன வரும்னா ஹீங்கும் போது அவன் என்ன பார்க்கல, the movie இல்லையா, அவன் படம் will not have seen பார்த்திருக்க, ஹீ அப்படிங்கிறதுனால மாட்டான். ஸோ அப்போ he will not have seen the movieன்னும் போது அவன் படம் பார்த்திருக்க மாட்டான் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ இங்கே ஒருத்தர் மட்டும் இண்டிகேட் பண்ணுறதால அந்த ஒருத்தர் என்ன வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த ஒருத்தர் என்ன வேலை செய்கிறாருன்னு வரும்போது அவங்கள என்ன பண்ணலாம்னா டைரெக்டாக இண்டிகேட் பண்ணலாம். இன்டெரக்டாக இண்டிகேட் பண்ண முடியுமானா சொல்லவும் முடியும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், இன்டெரக்டாக யாராவது ஒருத்தரை கொண்டு வரலாம். அதாவது ஹிம், ஹர், his அப்படிங்கிறத கொண்டு வரலாம். தேயர் இந்த மாதிரி அவர்களுடைய, அவனுடைய, அவளுடைய அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து will indicate them அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ பார்த்தேன் அப்படின்னு வரும்போது நம்ம ஒருத்தரை இண்டிகேட் பண்ணுறோம். அந்த ஒருத்தர் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடியது. அந்த ஒருத்தருங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா சப்ஜெக்ட்ஸ் இங்கே மாற்றலாம். இந்த இடத்துல நேம் கூட சொல்லிட்டு அந்த நேம் யாரோ, அந்த கன்சர்ன் பர்சனாலிட்டி யாரோ அவங்கள கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இண்டிகேஷன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு வாக்கியத்தை அமைக்கிறோன்னும் போது அந்த வாக்கியங்களுக்கு என்ன வேணும், அந்த ஆக்ஷன் எப்படி பயன்படுத்துகிறோம், ரூல் எப்படி பயன்படுத்துகிறோம், சப்ஜெக்ட் எப்படி மாடுலேஷன்ஸில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் மாடுலேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ரூலோட ஆஸ்பெக்ட்ஸையும் மாற்றிட்டு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு இன்றைக்கான ரூல் அண்ட் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டூ தௌசண்ட் தேர்ட்டில நம்ம யாருமே எதிர்பாராத மாதிரியான ஒரு விஷயம் வருது, அதான் டெலிட் அப்படின்ற ஆப்ஷன். டெலிட் எல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சாச்சேப்பா அப்படின்னு நீங்க யோசிச்சா, இது நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்களை டெலிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன். என்னன்னா, முன்னாடி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. மறக்க முடியாத நிறைய ட்ராமாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கடந்து வந்துட்டும் நிறைய பேரால் அதை மறக்கவே முடியாம அப்படியே அந்த இடத்துலயே ஸ்டக் ஆயிருக்காங்க. இதனால நிறைய பேருடைய லைஃப் ஸ்பாயில் ஆகிட்டே இருக்கு. ஈவன் யாராவது ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க, இல்ல அதை நினைச்சு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இப்படிலாம் இருக்கே, இதனால ஹியூமனுடைய லைஃப் ஸ்பேனே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு யார் எதை மறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் பர்டிகுலராக டெலீட் பண்ணிட்டா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு யோசிச்சு அந்த பர்டிகுலரான விஷயத்த டெலீட் பண்ற மாதிரியான ஆப்ஷனை கொண்டு வர போறாங்களாம். அதுவும் டூ தௌசண்ட் தேர்ட்டில கண்டிப்பா அது முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்கன்னா, நம்மளுடைய ஃபுல் பிரெயினையும் ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சிருப்பாங்க.
இப்போ யாரோ ஒருத்தரோட பேரை நீங்கள் மறக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேரை சொல்லும் போது எந்த இடத்துல அது ஆக்டிவேட் ஆகுதோ அந்த நர்வ்லேருந்து கரெக்டாக அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் டெலிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனாக இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா. அது எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக ஒரு சின்ன ஸ்பார்க்கு கொடுத்தாலே டெலிட் ஆகிற மாதிரியான ஆப்ஷனாக கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சைக்காலஜிக்கலாகவே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கேர்ளோட வாய்ஸ் கேட்ட உடனேயே டிஃபால்ட்டாக பசங்களுடைய வேகஸ் நர்வெல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரிகர் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ட்ரிகர் ஆகுது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு கல்யாணம் அவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். ஆனால் இதையும் ஒரு சென்ஸாகவே எடுத்திருக்காங்க. என்னன்னா, கல்யாணம் ஆனவங்களை விட கல்யாணம் ஆகாமல் தனியாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மியான நாள் மட்டுமே தான் வாழ்கிறாங்க அப்படின்னு. ஸோ அவங்க அதிகமாக வாழ்கிறதுக்கு அவங்களுடைய ஒய்ஃப் ஒரு ரீசன் தான் சொல்கிறாங்க. சுகரில் நூறு பர்சன்டேஜ் கார்ப்ஸ் இருக்குது, ஆயிலில் நூறு பர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது. ஆனால் நூறு பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரியான புரோட்டீன் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால் செம ஷாக்காக தான் இருக்கும். அதுலேயும் நிறைய பேர் ஏன் வே ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னால் அதில் வெறும் எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே கொஞ்சம் லிட்டில் இருக்கலாமே தவிர்த்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரோட்டீன் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸுமே இதை சாப்பிட்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரோட்டீனும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம உடலுக்கு நல்லது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது, கெட்டது ரொம்ப அதிகமாகவே கிடைக்குது. வயசு வித்தியாசமே இல்லாமல் டெஃபினட்டாக எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணணும், அதுலேயும் வெயிட் லிஃப்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்னப்பா ரீசன் அப்படின்னு கேட்டால், வெயிட் லிஃப்டிங்னா அதுக்குன்னு எண்பது வயசுல கொண்டு போய் நூறு கிலோ உங்களை தூக்குங்க அப்படிலாம் சொல்ல கிடையாது. அவங்க அவங்களுடைய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வெயிட் லிஃப்டிங் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சின்ன வயசுலேருந்தே வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாக இருக்கும், உடம்பு கூன் உழுகிறது அப்படின்றது இருக்காது. ஆனால் அவங்களால ஈஸியாக ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியும், ரொம்ப லேசினஸை ஃபீல் பண்ண மாட்டாங்க, பாடி ஸ்ட்ரக்சர் மாறாது, இப்படி நிறைய சொல்கிறாங்க. அதனால வெயிட் லிஃப்டிங் கண்டிப்பாக பண்ணணும். ஈவன் வெயிட் லிஃப்டிங் பண்ணும்போதும் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோட தான் பண்ணணும். நம்மளாவே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் அதிகமான வெயிட்டெல்லாம் ஏற்றிக்கிட்டு பாடியை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஈவன் முன்னாடியே வெயிட் லிஃப்டிங் பண்ணவங்களுடைய சிக்ஸ்டி இயர்ஸோட ஏஜில் அவங்களுடைய மசில் அண்ட் போன் எப்படி இருக்கும் அப்படின்னும், எதுவுமே பண்ணாமல் இருந்தவங்களுடைய போன் அண்ட் மசில் எப்படி இருக்குன்னு ரிசர்ச் பண்ணாங்க. அதில் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட் லிஃப்டிங் பண்ணவங்களோட தான். ஈவன் அவங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி, அவங்களுடைய ஆக்டிவ் எல்லாத்துலேயுமே யாரெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி வெயிட் லிஃப்டிங் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்கு. ரெட் மீட் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மட்டன் மாதிரியெல்லாம் நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கோலன் கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் கேரளாவில் இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இந்த கோலன் கேன்சர்ன்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இது வரதுக்கான ரீசனே அதிக அளவில் ரெட் மீட்ஸை சாப்பிட்றது தான். அதனுடைய வயிற்றுக்குள்ள டைஜஷன் ஆகிறதுக்கே பயங்கர பாடாப்படும். இதனாலேயே நிறைய இடங்கள்ல இந்த கோலன் கேன்சர் வர்றது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஏன்னா அது டைஜஷனுக்கே டைம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கூடவே கார்சினோஜெனிக் ஏஜென்ட்ஸ்லாம் இதில் நிறையாவே இருக்குது. இதை அதிக அளவில் ஹை டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணும்போது அது நிறைய டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும். இதுவும் ஒரு பெரிய ரீசன் தான் சொல்கிறாங்க. மூணு வேளை சாப்பிடவே கூடாது, ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுதான் உண்மை. டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ன்றது இருக்கணும். இப்போ நம்மளால முடியல அப்படின்னாலுமே அட்லீஸ்ட் வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ், ரெண்டு இல்லைனா மூணு தடவையாவது ஒரு பன்னெண்டு மணி நேரம் கேப் விட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. மூணு வேளை சாப்பிடணுமேன்றதுக்காக சாப்பிட்றதுனால தான் நிறைய பேருக்கு பெல்லி ஃபேட்டே வருது. ஏன்னா பாடி எந்த அளவுக்கு தாங்குன்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அதையும் தாண்டி நம்ம சாப்பிடும்போது பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்மளுடைய பாடிக்கு வருது. அதனால ஒரு நாளைக்கு மூணு வேளை கிடையாது, ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் நச்சுன்னு சாப்பிடணும். அதுவும் கரெக்டான குவான்டிட்டி அளவில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.